மதன் பாபுவோடைய இறப்புக்கு பிறகு அவருடைய சொத்து மதிப்பு, அவர் எழுதிய உயில்னு பல வதந்தி சமூக வலைதளங்கள்ல பரவிட்டு இருக்குதுங்க. ஆனா உண்மையிலே MadanBabu அவர்கள் இறப்புக்கு பிறகு அவருடைய டெட் பாடியை எடுக்கக்கூட அவருக்கு வீடு இல்லாத ஒரு நிலைமை தான். கடைசியா MadanBabu அவருடைய டெட் பாடியை எங்கிருந்து எடுத்தாங்க, ஏன் அவர் இந்த நிலைமைக்கு வந்தாரு போன்ற பல தகவல்களை இந்த காணொலியில் நம்ம பார்க்க போறோம். இப்ப நம்ம இருக்கக்கூடிய இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா, சென்னையில இருக்கக்கூடிய திருவான்மியூர் அப்படின்ற ஒரு பகுதியில தாங்க இருக்கோம். இந்த பகுதியில இருக்கக்கூடிய ஒரு வீட்டில இருந்து தான் MadanBabu அவர்களுடைய டெட் பாடியை கடைசியா எடுத்துட்டு போனாங்க. தமிழ் திரை உலகத்துல ஒரு நல்ல நகைச்சுவை நடிகராகவும், சின்ன திரையில ஒரு முக்கியமான நிகழ்ச்சியில நடுவராகவும் பங்கேற்று நல்ல பேர் வாங்கினவர் தாங்க இந்த MadanBabu அப்படின்றவரு. அப்படி இருந்த மதன் பாபுவோடைய கடைசி காலம் அப்படின்றது அவருடைய சொந்த வீட்டிலேருந்து அவருடைய பிரேதத்தை எடுக்க முடியாம யாரோ ஒருவருடைய வீட்டிலேருந்து எடுத்துட்டு போறதுக்கு என்ன காரணம் அப்படின்றத நம்ம முதல்ல பார்த்துருவோங்க. இதை பத்தி நம்ம பார்க்கணும்னா MadanBabu பத்திய சில விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குங்க. மதன் பாபுவோடைய இயற்பெயர் வந்து கிருஷ்ணமூர்த்தி. அக்டோபர் பத்தொன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு திருவான்மியூர்ல பிறந்தவர் தான் MadanBabu. MadanBabu உடன் பிறந்தவங்க மொத்தம் எட்டு பேருங்க. MadanBabu தான் எட்டாவது ஆளு. வீட்டுக்கு கடைசி பிள்ளையா பிறந்திருக்காரு. சென்னையிலேயே தன்னுடைய பள்ளி படிப்பையும் கல்லூரி படிப்பையும் முடிச்ச MadanBabu அவர்கள் கல்லூரி படிப்பை முடிச்ச பிறகு ஒரு மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவா சிறிது காலம் வேலை பார்த்திருக்காருங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பர் மார்க்கெட்ல விற்பனையாளராக சிறிது காலம் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துல தான் MadanBabu அவர்களுக்கு இசை மேல வந்த ஆர்வத்தினால இசை பயிற்சி பெற்றிருக்காருங்க. அந்த டைம்ல இருக்கக்கூடிய முன்னணி இசை கலைஞர்கள் பல பேர்கிட்ட உதவியாளராக பணியாற்றி இசையை பற்றிய நுணுக்கங்களை முழுமையாக கற்று தேர்ந்திருக்காரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சுல தூர்தர்ஷன் அப்படின்ற டிவி சேனலுக்காக இவர் இசை வாசிப்பாளராக சேர்ந்திருக்காருங்க. அதுல முன்னணி கிட்டார் வாசிப்பாளராக சிறிது காலம் வேலை பார்த்துட்டு வந்திருக்காரு. இந்த மாதிரியான ஒரு காலகட்டத்துல தன்னுடைய பெயரை மாற்ற வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு ஆளாயிருக்காருங்க. ஏன்னா MadanBabu அவர்களுடைய தாய்மாமன் பேரும் கிருஷ்ணமூர்த்தி, இவருடைய பேரும் கிருஷ்ணமூர்த்தி அப்படின்றதுனால வீட்டுல பெயர் குழப்பம் அடிக்கடி வந்திருக்குது. அதனால தன்னுடைய பெயரை மதன் அப்படின்னு மாத்திட்டு இருக்காரு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சொந்தமா படங்களுக்கு இசை அமைக்கிறது அப்படின்னு முடிவு பண்ணி தன்னுடைய மூத்த சகோதரரோட உதவியோட ஒரு இசைக்குழுவை அமைச்சிருக்காருங்க. இதன் பிறகுதான் பார்த்தீங்கன்னா மதன் அப்படின்ற பேருக்கு பின்னாடி பாப் அப்படின்ற ஒரு வார்த்தையை சேர்த்திருக்காரு. ஏன்னா பாப் பாடல் மேல ஆர்வம் கொண்ட இவரு தன்னுடைய பேருக்கு பின்னாடி மதன் பாப் அப்படின்னு பேரை சேர்த்திருக்காருங்க. பலரும் இவரை மதன் பாபு அப்படின்ற பேர்ல குறிப்பிடுறாங்க. ஆனா இவருடைய உண்மையான பெயர், இவர் தனக்காக வச்சுக்கிட்ட பேர் பார்த்தீங்கன்னா மதன் பாப் அப்படின்ற பேர் தாங்க. இதை தொடர்ந்து படங்களுக்கு இசையமைக்க முயற்சி பண்ண MadanBabu அவர்கள் பல முன்னணி இயக்குநர்கள்ட்ட சினிமா வாய்ப்பு கேட்டு போயிருக்காருங்க. அந்த மாதிரி ஒரு சமயத்துல தான் இவருடைய இசை குழுவுல வந்து சேர்ந்தவர் தான் இப்ப இருக்கக்கூடிய முன்னணி இசை அமைப்பாளரான ஏ ஆர் ரகுமான் அவர்கள். ஏ ஆர் ரகுமான் அவர்களுடைய முதல் குருவாகவும் இந்த MadanBabu அவர்கள் தான் இருந்திருக்காரு. தொடர்ந்து இசையமைப்பாளர் வாய்ப்பு கேட்டு பல இயக்குனர்களை சந்திச்சுட்டு வந்திருக்காருங்க. அந்த மாதிரி ஒரு சமயத்துல தான் ஒரு இயக்குனர் அவர்கள் இவருடைய முக தோரணை, இவருடைய தனித்துவமான சிரிப்பு, இவருடைய திக்குவாய், பிதுங்கிய கண் இது எல்லாமே நடிகர் காக்கா ராதாகிருஷ்ணனை ஒத்து இருந்ததுனால பார்த்தீங்கன்னா, இவரை தன்னுடைய சினிமாவுல நடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காருங்க. அது வரைக்கும் நடிப்பு மேல ஆர்வமே இல்லாத MadanBabu அவர்களுக்கு என்ன சொல்றதுனே புரியல. இசையமைப்பாளராக வாய்ப்பு கேட்டு வந்த தனக்கு நடிக்க வாய்ப்பு தருவதா தர் தெரிவிக்கவும் தன்னுடைய மூத்த அண்ணனுக்கிட்ட வந்து தகவலை தெரிவிச்சிருக்காரு. இவருடைய அண்ணன் பார்த்தீங்கன்னா, சினிமாவுல வாய்ப்பு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். இசையமைப்பாளரா நீ தேடி திரிஞ்ச வேலை உனக்கு கிடைக்காட்டியும் உனக்கு நடிகரா ஆவறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்குது. அதை முதல்ல பயன்படுத்திக்கிறது தான் புத்திசாலித்தனம்னு சொல்லி அந்த இயக்குனர்கிட்ட சம்மதம் தெரிவிக்க சொல்லி சொல்லியிருக்காரு. அதன் பிறகுதான் MadanBabu அவர்கள் அந்த இயக்குனரை சந்திச்சு தனக்கு சினிமாவில் நடிக்கிறதுக்கு சம்மதம் அப்படின்றத தெரிவிச்சது மட்டும் இல்லாம, எனக்கு நடிப்பு அப்படின்றத பத்தி கொஞ்சமும் தெரியாது, என்னைய வச்சு எப்படி வேலை வாங்க போறீங்க அப்படின்ட்டு அந்த இயக்குனர்கிட்ட கேட்டிருக்காரு. அதுக்கு அந்த இயக்குனர், உங்களுக்கு நடிக்க வேண்டிய வேலையே கிடையாது, நீங்க சாதாரணமா இப்ப எப்படி சிரிக்கிறீங்களோ இதே மாதிரி படம் ஃபுல்லா சிரிச்சுக்கிட்டு இருந்தா போதும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காருங்க. இதை கேட்டு அதிர்ச்சியான MadanBabu, எனக்கு பேசுறதுக்கு டயலாக்கே இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இந்த படத்துல நீங்க சிரிச்சுக்கிட்டு இருந்தா மட்டும் போதும், இந்த ஒரு கேரக்டரே உங்களுக்கு நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லா கொடுக்கும் அப்படின்னு அந்த இயக்குனர் சொல்லி, அவருடைய முதல் படம் பார்த்தீங்கன்னா அந்த படத்துல இவர் சிரிக்கிறது மட்டும்தான் இவருடைய வேலையா இருக்கும். வித்தியாச வித்தியாசமா இவருடைய சிரிப்பை காமிச்சிருப்பாரு அந்த படத்துல. முதல் படத்திலேயே பார்த்தீங்கன்னா இவருடைய வித்தியாசமான சிரிப்பு, இவருடைய வித்தியாசமான முகத்தோரணை, இவருடைய பிதுங்கிய கண் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ் ரசிகர் மத்தியில இவருக்கு தனித்துவமான அடையாளத்தை கொடுத்துச்சுங்க. அதன் பிறகு இவருக்கு சினிமாவில் நடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொடர்ந்து கிடைச்சிச்சு. அது மட்டும் இல்லாம இவர் நடித்த படங்கள் பார்த்தீங்கன்னா ஆரம்ப காலத்துல இவர் நடித்த படங்கள் எல்லாமே வெள்ளி விழா கண்ட படமா இருந்துச்சு. இதனால பார்த்தீங்கன்னா தமிழ் திரையுலகத்துல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பார்ப்பாங்க, நடிகர்கள் மத்தியில ராசி பார்க்கறது அப்படின்னு ஒண்ணு இருக்கும். இவர் நடித்த படம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி விழா கண்டதுனால இவர் ஒரு சென்டிமெண்ட் நடிகராகவே தமிழ் திரை உலகத்துல பார்க்கப்பட்டிருக்காருங்க. தொடர்ந்து பல வெற்றி படங்கள்ல நடிச்சிருந்தாலும் இவருக்கு ஒரு காலகட்டத்துல சினிமா வாய்ப்பு அப்படின்றது முற்றிலும் இல்லாம போயிருக்குது. அந்த மாதிரி சமயத்துல சினிமா வாய்ப்பு தேடி தன்னுடைய பழைய நண்பர்களை சந்திச்சு வாய்ப்பு கேட்டிருக்காரு. பழைய நண்பர்களுடைய பழக்கத்தினால இவருக்கு முத முதல்ல குடிக்கக்கூடிய பழக்கம் ஏற்பட்டிருக்குதுங்க. அதாவது மது அருந்தக்கூடிய பழக்கம் வந்து தன்னுடைய நாற்பத்தி அஞ்சாவது வயசுல தான் இவர் தன்னுடைய நண்பரோடு சேர்ந்து மது அருந்துற பழக்கத்துக்கு அடிமையாயிருக்காரு. தொடர்ந்து மதுவுக்கு அடிமையான இவர் சினிமா வாய்ப்பும் தேடாம மதுவுக்கே முழுமையா அடிமையா இருந்திருக்காரு. காதல் திருமணம் பண்ண MadanBabu அவர்களுக்கு ரெண்டு பிள்ளைகளுங்க. இவர் அடையாறு பகுதியில வீடு எடுத்து தங்கியிருந்திருக்காரு. அதாவது இவ்வளவு படங்கள்ல நடிச்சிருந்தாலும் மதன் பாபுவுக்கு சொந்த வீடு அப்படின்றது இல்லாம இருந்திருக்குது.
கடைசி வரை அடையாறு பகுதிகள்ல பல வீடுகள்ல வந்து பார்த்தீங்கன்னா, வாடகைக்கு தான் இருந்துட்டு இருந்திருக்காரு. மதன் பாபுவோடைய இறப்புக்கு பிறகு அவருடைய நண்பர்கள் மதன் பாபுவோடைய இறுதிச் சடங்குல கலந்துக்கிறதுக்காக அவருடைய டெட் பாடி எங்க இருக்கு அப்படின்றத கண்டுபிடிக்க முடியாம, அவரை எங்க கொண்டு வர போறாங்க அப்படின்றத தெரியாம பலரும் அடையாறு பகுதிகள்ல சுத்தி திரிஞ்சதா ஆட்டோ ஓட்டுநர்கள் நம்மகிட்ட தெரிவிச்சாங்க. அது மட்டும் இல்லாம மதன் பாபுவ இந்த ஏரியாவுல இருக்கக்கூடியவங்க பார்க்கிறதுனா, அதாவது இங்க இருக்கக்கூடிய ஒயின் ஷாப்ல தான் MadanBabu அவர்கள பார்க்கலாம் அப்படின்றாங்க. டெய்லியுமே ஒயின் ஷாப்ல மத்தியானம் வந்துருவாராம். அதே மாதிரி நைட்டும் வந்துருவாராம். வாங்கிக்கிட்டு சாதாரணமா சாலையில நடந்து போவாராங்க. அந்த அளவுக்கு மதுவுக்கு அடிமையா MadanBabu ஆயிருக்காரு. இதனால தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களாலேயே, அதாவது தனது மனைவி, பிள்ளைகளாலேயே MadanBabu அவர்கள் வெறுக்கப்பட்டிருக்காரு. யாருடைய பேச்சுக்கும் கட்டுப்படாம முழுமையா மதுவுக்கு அடிமையாகவே இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துல தன்னுடைய வீட்டை விட்டு வெளியேறிய MadanBabu அவர்கள் தன் உடன் பிறந்த எட்டு சகோதரர்கள்ல ஒரு சகோதரி வீட்டுல வந்து தங்கியிருக்காருங்க. அதாவது திருவான்மியூர்ல இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த வீட்டுல ரெண்டாவது தளத்துல தான் அவருடைய ஒரு சகோதரி அவங்களுடைய வீடு இருக்குது. இந்த வீட்டுல தான் MadanBabu அவர்கள் கடைசியா வந்து தங்கி இருந்திருக்காரு. இப்பயும் பார்த்தீங்கன்னா தன்னுடைய மது பழக்கத்தை விடாம மதுவுக்கு அடிமையாகவே இருந்திருக்காரு. தன்னுடைய மூத்த சகோதரி அப்படின்றதுனால இவங்க வீட்டுல வச்சு இவங்களை பாதுகாத்து வந்திருக்காங்க. இந்த மாதிரி நேரத்துல மதுவுக்கு முழுமையா அடிமையான இவருக்கு உடல் நலம் மோசமா பாதிக்கப்பட்டிருக்குதுங்க. அதன் பிறகு மது மருத்துவமனைக்கு போன இவரை செக் பண்ண டாக்டர் இவர் முழுமையான புற்றுநோய் பாதிப்புக்கு ஆளாயிருக்காரு, நாலாவது ஸ்டேஜில் இருக்காரு அப்படின்றத கண்டுபிடிச்சிருக்காங்க. அதன் பிறகு குடிப்பழக்கத்தை விட்டு வீட்டோட இருந்த MadanBabu அவர்கள் உடல்நிலை பாதிக்கப்பட்டு இருந்தாலும் தன்னுடைய மனைவி மற்றும் பிள்ளைகள் தன்னைய கடைசி காலத்துல கவனிச்சுக்காத காரணத்தினால தொடர்ந்து தன்னுடைய சகோதரி வீட்டிலேயே தங்கி சிகிச்சை பெற்று வந்திருக்காருங்க. இந்த மாதிரி சமயத்துல உடல்நிலை ரொம்பவே மோசமடைஞ்சு அடையாறுல இருக்கக்கூடிய புற்றுநோய் சிகிச்சை மையத்துல அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அங்கே சிகிச்சை பலனின்றி MadanBabu அவர்களுடைய உயிர் பிரிஞ்சிருக்குதுங்க. இந்த தகவலை கேள்விப்பட்டு மதன் பாபுவோடைய மனைவி மற்றும் பிள்ளைகள் மருத்துவமனைக்கு வந்திருக்காங்க. தன்னுடைய தந்தையோட உடலை தன்னுடைய வீட்டுக்கு எடுத்துட்டு போறதுக்கான வேலைகளை செஞ்சிருக்காங்க. ஆனா மதன் பாபுவை கடைசியா இவங்க கவனிச்சுக்காத காரணத்தினால மதன் பாபுவோடைய சகோதரி தன்னுடைய தம்பி உடலை அவங்க குடும்பத்தார்கிட்ட ஒப்படைக்காம தன்னுடைய வீட்டுக்கே எடுத்துட்டு வந்திருக்காங்க. இந்த மாதிரி பல பிரச்சனைகளுக்கு நடுவுல தான் MadanBabu அவருடைய உடல் அவருடைய சகோதரி வீடான திருவான்மியூருக்கு கொண்டு வரப்பட்டுச்சுங்க. இந்த வீட்லையும் MadanBabu அவருடைய உடல் பார்த்தீங்கன்னா கொண்டாந்து இறக்கி வச்சு ஒரு அரை மணி நேரத்திலேயே இவருடைய உடலை பெசன்ட் நகர்ல உள்ள மின் மயானத்துக்கு எடுத்துட்டு போயிட்டாங்க. பெசன்ட் நகர்ல உள்ள மின் மயானத்துல தான் இவருடைய உடலை பார்க்கக்கூடிய வாய்ப்பு அவருடைய மனைவி மற்றும் பிள்ளைகளுக்கு கிடைச்சிருக்கு. இருந்தாலும் கடைசியா MadanBabu அவர்களுக்கு அவருடைய பிள்ளை தான் மின் மயானத்துல கொல்லியும் வச்சிருக்காரு. இந்த அளவுக்கு குடிப்பழக்கத்தால பல பிரச்சனைகளை சந்திச்ச MadanBabu அவர்கள் கடைசி வரைக்கும் சொந்த வீடே இல்லாம தன்னுடைய சகோதரி வீட்டுல இறந்த மதன் பாபுவின் சொத்து மதிப்பு என்ன, MadanBabu எழுதி வச்ச உயில் என்ன அப்படின்னு பல தகவல்கள சமூக வலைதளங்கள்ல வதந்தியா பரப்பிட்டு இருக்காங்க. MadanBabu அவர்களுடைய கடைசி காலகட்டம் அப்படின்றது ரொம்பவே ஒரு துயரமான காலகட்டமா முடிஞ்சிருக்குதுங்க.